சிவாய நம. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நாம் சண்முக கவசத்தின் 9வது பாடலை இந்த ஆன்மீக பதிவில் பார்க்கலாம். முதலில் பாடலை பார்க்கலாம். ஐயுறு மலையன் பாதத்து அமர்பத்து விரலும் காக்க, பையுறு பழனிநாத பரன் அகம் காலை காக்க, மெய்யுடல் முழுதும் ஆதி விமல சண்முகவன் காக்க, தெய்வ நாயக விசாகன் தினமும் என் நெஞ்சை காக்க. இனி பாடலின் விளக்கத்தை பார்க்கலாம். ஐயுறு மலையன் பாதத்து அமர்பத்து விரலும் காக்க, அதாவது அழகு பொருந்திய குன்றுதோறும் வீட்டில், அதாவது ஐயுறு மலை என் பாத அழகு பொருந்திய குன்றுதோறும் வீட்டுகின்ற இறைவனான என் முருகப்பெருமான் என் பாதங்களில் உள்ள 10 விரல்களையும் அமர் 10 விரலும் காக்க, பாதங்களில் உள்ள 10 விரல்களையும் காப்பாராக. அடுத்த வரியில் பையூரு பழனிநாத பரன் அகம் காலை காக்க, அதாவது பையூரு பழனிநாதன் பழனிமலையில் வீட்டுகின்ற, அதாவது பசுமையான பழனிமலையில் வீற்றிருக்கின்ற ஆண்டவன் என்னுடைய அகம் காலை காப்பாராக, அதாவது உள்ளங்கால்களை காப்பாராக என்பது அதன் பொருள். அடுத்த வரி மெய்யுடல் முழுதும் ஆதி விமல சண்முகவன் காக்க, அதாவது மெய்யுடல் முழுவதும் நமதுடைய உடம்பு முழுவதையுமே எவர்க்கும் ஆதி விமல சண்முகன் என்பது எவர்க்கும் முதல்வரான ஆறுமுகப் பெருமான் என்னுடைய உடம்பு முழுவதையும் காப்பாராக என்பது அதன் பொருள். அடுத்த வரி தெய்வ நாயக விசாகன் தினமும் என் நெஞ்சை காக்க. இந்த வரியின் பொருள் தெய்வங்களுக்கெல்லாம் தலைவனான விசாக நட்சத்திரத்தில் பிறந்த எம்பெருமானாகிய முருகப்பெருமான், தெய்வங்களுக்கும் தேவர்களுக்கும் தலைவனான விசாக நட்சத்திரத்தில் பிறந்த எம்பெருமானாகிய முருகப்பெருமான் நாள்தோறும் என் உள்ளத்தை காப்பாராக என்று இப்பாடலில் பாம்பன் சாமிகள் வேண்டுகிறார். நாமும் வேண்டி முருகனின் அருள் பெறுவோமாக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இனி அடுத்த பதிவில் 10வது பாடலின் விளக்கத்தை பார்க்கலாம்.
ஐயுறு மலையன் பாதத்தை அமர்பத்து விரலும் காக்க, பையூரு பழனிநாத பரன் அகம் காலை காக்க, மெய்யுடல் முழுதும் ஆதி விமல சண்முகவன் காக்க, தெய்வநாயக விசாகன் தினமும் என் நெஞ்சை காக்க.